2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள 19 வயதுக்குட்பட்ட ஆண்கள் உலகக்கோப்பைக்கான அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டது. வருகின்ற 2026 ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடைபெறும் 19 வயதுக்குட்பட்ட ஆண்கள் உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான போட்டி எதுவும் அறிவிக்கப்படவில்லை. 16 அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஐசிசி இந்த முறை இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வெவ்வேறு குழுக்களில் பிரித்து வைத்துள்ளது. முதல் போட்டி வருகின்ற 2026 ஜனவரி 15ஆம் தேதி இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணிக்கும் அமெரிக்கா 19 வயதுக்குட்பட்ட அணிக்கும் இடையே நடைபெறும். இதன் இறுதிப் போட்டி வருகின்ற 2026 பிப்ரவரி 6ஆம் தேதி ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நடைபெறும். குரூப் ஏயில் இந்தியா, வங்கதேசம், அமெரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இடம்பெற்றுள்ளது. குரூப் பியில் ஜிம்பாப்வே, பாகிஸ்தான், இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்து அணிகள் இடம்பெற்றுள்ளது. குரூப் சியில் ஆஸ்திரேலியா, அயர்லாந்து, ஜப்பான் மற்றும் இலங்கை அணிகளும், குரூப் டியில் தான்சானியா, வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளும் இடம்பெற்றுள்ளது.